விழுப்புரம் சேக்ரட் கான்வென்ட் பள்ளியில் நடைபெற்ற மக்கள் இயக்கங்கள் இணைந்து நடத்தும் பசுமை பயணம். பசுமை பயண ஏக்கமாவோம், இயற்கையை காப்போம், வாழ் உரிமையை மீட்போம், மாற்றத்தை நோக்கும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரையிலான மிதிவண்டி விழிப்புணர்வு பயணத்தை திமுக கட்சி முன்னாள் அமைச்சர் துணை பொதுச் செயலாளராக கா பொன்முடி எம்எல்ஏ துவக்கி வைத்தார். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி. நில விற்பனையில் மோசடி, ஒரே இடம் இருவருக்கு விற்பனை, மூன்று அரசு துறை மோசடியில். கோவை வேலாண்டி பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஹெலன் மேரி. அவர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் தான் கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் அரிசிபாளையம் கிராமம் வீனஸ் திருமுருகன் நகரில் அமைந்துள்ள பகுதியில் சுமார் ஒன்பது சென்ட் நிலத்தை மனை எண் பதினான்கு இருபத்தி ஏழு பாலசுப்ரமணி மற்றும் செந்தில்வேல் ஆகியோரிடம் நிலத்தை விலைக்கு வாங்கியுள்ளார். இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்றுள்ளது. இந்த இடத்திற்கு டிடிசிபி அப்ரூவல் தரப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பத்திரப்பதிவு துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே இடத்தை நிவாஸ் என்பவருக்கும் பதினான்கு ஏ இருபத்தி ஏழு ஏ என்று ஒரே ஒரு எழுத்தை மட்டும் சேர்த்து அவருக்கும் அதே இடத்தை போலி பத்திரம் தயார் செய்து விற்பனை செய்துள்ளார். அத்துடன் டிடிசிபி அப்ரூவலும் தரப்பட்டுள்ளது. அதோடு பத்திரப்பதிவு துறையில் எந்தவித தடங்கலுமின்றி பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டா இரண்டில் ஹெலன் மேரிக்கு ஒரு போன் வந்துள்ளது. அதில் தன்னுடைய நிலத்தை எப்படி நீங்கள் வாங்கினீர்கள் என்று போனில் பேசியவர் கேட்டுள்ளார். இதை கேட்டு பேரதிர்ச்சி அடைந்த ஹெலன் மேரி உடனடியாக கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சார் பதிவாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் ஒரே இடத்தை இரண்டு வெவ்வேறு நபர்களுக்கு எப்படி பத்திரப்பதிவு செய்யப்பட்டது, இதற்கு காரணமான அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அத்துடன் தனக்கு அந்த இடத்தை மாற்றித்தர வேண்டும் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதோடு இல்லாமல் காவல்துறை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என கடந்த நான்கு வருடங்களாக பல்வேறு துறையினரையும் சந்தித்து புகார் தெரிவித்துள்ளார். காவல்துறையில் நில மோசடி வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதாக கூறி மூன்று வருடங்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததோடு முறையான பதில் ஏதும் தெரிவிக்காமல் அலக்களிக்கப்பட்டுள்ளார். அதனால் கடந்த பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவை மாவட்ட ஆட்சியர் குறைதீர் முகாமில் மீண்டும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஒரே நிலத்தை இருவருக்கும் விற்பனை செய்து விற்பனையில் ஈடுபட்ட சார் பதிவாளர், பஞ்சாயத்து அலுவலர்கள் மற்றும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் என அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். கடந்த மூன்று வருடங்களாக ஒரே இடத்தை இரு வேறு நபர்களுக்கு பத்திரப்பதிவு செய்து டிடிசிபி அப்ரூவல் கொடுத்தது என பல்வேறு வகையிலும் அரசு ஊழியர்களின் தலையீடுடன் ஒரு மிகப்பெரிய மோசடி அரங்கேறியுள்ளது. ஒரே நிலத்தை எப்படி இருவருக்கும் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது? ஒரே இடத்தை எப்படி இருவருக்கு டிடிசிபி அப்ரூவல் பஞ்சாயத்தார் வழங்கி? இது சம்பந்தமாக ஏன் இன்று வரை சம்பந்தப்பட்ட நில மோசடி அபகரிப்பு பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இன்று வரை தெரியவில்லை. இதுகுறித்து இன்ஸ்பெக்டர் செல்வமிடம் விசாரித்தோம். நீண்ட நாட்கள் ஆகியும் எஃப்ஐஆர் போடவில்லை என்றதற்கு சம்பந்தப்பட்ட இருவருக்கும் இடையே பலகட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், எலன்மேரி அதிக தொகை எதிர்பார்ப்பதாகவும், வாங்கிய விலை ஒன்றரை லட்சம், எதிர்பார்ப்பு குறைந்தது ஏழு லட்சம் என்றார். மேலும் எலன்மேரி தனது உறவினர் ஐஎஃப்எஸ் ஆபீசர் ஒருவர் மூலமாம் அதிக பணம் பெற பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், பணத்தாசையுடன் போலீசாரை வைத்து கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறார் என்றும், இனியும் தாமதிக்காமல் எஃப்ஐஆர் போடுவதாகவும் தெரிவித்தார். இதுகுறித்து கோவை மாவட்ட கிணத்துக்கடவு சார் பதிவாளர் தொடர்பு கொண்டபோது அலுவலகத்திலிருந்து அரசு ஊழியர் நீங்கள் செய்தி போட்டால் போடுங்க, அரசு அலுவலகத்தில் இப்படித்தான் இருக்கும், உங்களால் முடிந்தால் பாருங்கள் என்று எந்த தவறும் நடக்காதது போல் திமிராக பேசுகிறார். பத்திரிகை நிருபரையும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மற்றும் முதல்வர் நடவடிக்கை எடுப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். கோவை மாவட்ட செய்தியாளர் வேலுமணி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
இப்ப கேட்க போனா நான் இவ்வளவு தர மாட்டேன் உடனே. அப்ப இது எங்க நடந்திருக்கு?
நீங்க எவ்வளவு தொகைக்கு வாங்குனீங்க?
நாங்க வந்து சார் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கணும் சார். பத்துல ஒன்பது சென்ட்.
எத்தனை சென்ட்டுக்கு? ஒன்பது சென்ட்.
அன்னைக்கு ஒன்றரை லட்சம், இன்னைக்கு அங்க ஏழரை லட்சம் போயிட்டு இருக்குதுங்க சார். ஒண்ணு எங்களுக்கு அங்க உள்ள சைட்டை கொடு, இல்லையா அந்த ரேட்டை கொடு, இப்போ உள்ள ரேட்டை கொடு.
உங்க குற்றச்சாட்டு வந்து போலீஸ் நில மோசடி குழந்தையா இருக்கு, அப்படிதான் வருது.
ஆமா, நில அவங்க வந்து இது பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இது சிவில், நீங்கள் அவங்கள போட கேஸ் போட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க.
நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இது சிவில் எப்படி முடியும்? ஏமாற்றி இருக்கிறது எப்படி சிவில் ஆகும்? எனக்கு இது அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு எனக்கு அவங்கள்ட்ட இடம் இருக்கு, இடத்த கொடுக்க சொல்லுங்க, அல்லது இடத்த வாங்கி கொடுக்க சொல்லுங்க பக்கத்துல. ஆ, எனக்கு சக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேனி மாவட்டத்தில் இன்று நவம்பர் பதினேழு சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் தேனி வேதபுரி ஆசிரமம் வளாகத்தில் மாவட்ட கௌரவத் தலைவர் திரு எஸ் எஸ் செண்பகராஜன் அவர்கள் தலைமையில் செயலாளர் கலைராஜன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் திரு ராஜபத்ரிநாத் ஆகியோர் முன்னிலையில் மாநில இணை பொதுச் செயலாளர் திரு பி ஆர் உதயகுமார் வழிகாட்டலுடன் சிறப்பாக நடைபெற்றது. இதில் தேனி மாவட்டத்தில் செயல்படும் அன்னப்பிரசாத கேந்திரங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் சேவைகள் வழங்குவது பற்றி ஆலோசிக்கப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக தேனி மாவட்ட தலைமை செய்தியாளர் கண்ணன். கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தில் தாய் தந்தை இழந்த குழந்தைகளுக்கு நேரில் வந்து ஆறுதல் தெரிவித்து திமுக சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வேலு நிதியுதவி அளித்தும் வீட்டுமனை பட்டா மற்றும் வேலைவாய்ப்பு வழங்குவதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தாகு உதயசூரியன், மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் ஜெயங்கொண்டத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட தலைவர் தொல் திருமாவளவனுக்கு சவால், வீடு வீடாக சென்று வாக்கு கேட்க முடியும். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்பு. தொல் திருமாவளவனை பார்த்து சவால் விடுகிறேன். உங்களுக்கு திராணி இருந்தால் ஜெயங்கொண்டம் தொகுதியில் தெரு தெருவாக வீடு வீடாக சென்று வாக்கு கேட்க முடியுமா? உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த மக்களே உங்களை விரட்டி அடிப்பதற்கு காத்துக் கொண்டு உள்ளனர். அவர்கள் பகுதிக்கு சாலை வசதி இல்லை, தெருவிளக்கு இல்லை. அவர்களை மட்டும் திட்டமிட்டு புறக்கணிக்கும் தொல் திருமாவளவன். நான் ஒரு சமுதாயத்தின் தலைவன், பாதுகாவலன் என சொல்லும் திருமாவளவன் அவருடைய சொந்த தொகுதியில் கூட மக்களுக்கு எந்த திட்டமும் போய் சேரவில்லை என மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி பேச்சு. அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் எஸ் பி ராஜா.
நான் ஒரு லட்சம் கொடுத்தேன், ரெண்டு லட்சம் கொடுத்தேன், ஒன்றரை லட்சம் கொடுத்தேன் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா? எத்தனை பேருக்கு இது வரைக்கும் மும்முனை மின்சாரம் வந்திருக்கு? இருபத்தி ஒன்பது மணி நேரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுத்துருக்காங்களா? இல்ல. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப பகுதி நேர மின்சாரமா போய் ஆக்கிட்டாங்க. ஆறு மணி நேரம் தான் மின்சாரம் கொடுக்குறாங்க. அதுலயும் எப்ப கரண்ட் வருது, எப்ப கரண்ட் போயிடா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவன் விவசாயத்தை விட்டு போயிட்டான். அதை நானும் ஒரு ஆளு விவசாயத்தை விட்டுட்டேன். போன வருஷம் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தா இந்த வருஷம் விவசாயத்தை விட்டுட்டேன். அது காரணம் என்ன?
மனு அளிக்க வந்தவர்கள் மீது மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததால் பரபரப்பு. அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளிக்க வந்த பொதுமக்கள் மீது கான்கிரீட் மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் வாரந்தோறும் திங்கள் கிழமை மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் நேரில் தங்கள் குறைகளை மனுவாக அளித்து நிவாரணம் தேடுவது வழக்கம். அவ்வாறு பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை முதலில் கம்ப்யூ கம்ப்யூட்டரில் செய்துவிட்டு பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குவதும் வழக்கம். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமில் மனு அளிக்க வந்தவர்கள் வரிசைகள் நின்று தங்களது மனுக்களை கம்ப்யூட்டரில் பதிவு செய்து கொண்டிருந்தனர். குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் மனு அளிப்பதற்காக பொதுமக்கள் வரிசையில் காத்திருந்தபோது கட்டிடத்தில் மேற்கூரை சிமெண்ட் காரை மேற்பூச்சு உடைந்து வரிசையில் நின்று கொண்டிருந்தவர்கள் தலையில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. உடனடியாக கணனியில் பதிவு செய்வது நிறுத்தப்பட்டு பொதுமக்கள் மனு அளிக்கும் கூடத்திற்கு உள்ளே வரிசையாக நிறுத்தப்பட்டு பின்னர் பணிகள் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள இதுபோன்ற சிறு குறைபாடுகளை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சரி செய்து மனு அளிப்பவர்களை காக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் எஸ் பி ராஜா.
யாருக்கும் எதுவும் ஆகலைல்ல? காயம் ஆகல.
ரெண்டு பேரும் மேலே இப்போ எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. எல்லாம் கொடுக்க வேண்டாம், உள்ளே போயிட்டாங்க, மனு நேராக கொடு அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ரொம்ப குறை குறை இருக்கனால அப்படியே அமைதிப்படுத்தணும் சார். என்னாச்சு? மேற்கூரை விழுந்து அப்படியே.
இன்று தமிழ் மாதமான கார்த்திகை ஒன்றாம் தேதி சபரிமலை மண்டல பூஜையை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் துளசி ருத்ராட்ச மாலை அணிந்து நாற்பத்தொன்று நாட்கள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லும் ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் பார்வதிபுரம் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி கோவிலில் இன்று காலை சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. கோவிலின் தந்திரி போற்றி அவர்கள் கையால் பக்தர்களுக்கு துளசிமணி மாலை அணிவிக்கும் சடங்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் என ஆன்மீக நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த மண்டல காலத்தை முன்னிட்டு பக்தர்கள் நோன்பு, விரதம், பக்தி பாடல்கள் மற்றும் சத்சங்கம் என முழுமையாக ஆன்மீகத்துக்கு அர்ப்பணிக்க உள்ளனர். கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் ஷாலு.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையா.
ஆஹ் எங்களோட பேர் வந்து ராஜா, நாகர்கோவில் புத்தேரியில் இருக்கிறோம். அன்னைக்கு கார்த்திகை ஒன்று, இன்றைக்கி மாலை போட்டிருக்கோம். ஒரு மண்டலம் முழுமையாக விரதம் இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு மண்டலம் முடிஞ்ச உடனே நாங்கள் சபரிமலைக்கு செல்வோம். ஆஹ் மகர விளக்கு ஜோதி வரைக்கும் இன்னையிலேருந்து கார்த்திகை ஒன்றுலேருந்து மரக மகர மகர விளக்கு ஜோதி வரைக்கும் தினமும் ஐயப்பன் கோயிலில் பூஜை நடக்கும். பக்தர்கள் எல்லோரும் மா காலையிலையும் ஆஹ் மாலையும் பூஜையில் கலந்துக்கலாம். சுவாமியை சரணம் காலையிலையும் ஈவினிங்கும் தொடர்ந்து சொல்லிட்டு அந்த ச சிந்தனையிலேயே சரண சிந்தனையிலேயே இருந்து சுவாமிக்கு என்ன வேண்டி நம்ம போனோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் எல்லா பக்தர்களும் ஆஹ் இன்னையிலிருந்து முழுமையாக விரதம் இருந்து ஐயப்பனை கால அனைவரும் செல்வோம். சுவாமி அப்பா.
கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டம் மணக்கரை பாரதிபுர கோவிலில் வந்து இன்னைக்கு ஐயப்பன் கோவிலில் நட திறந்து இன்றைக்கி நாங்கள் மாலை போட்டிருக்கோம். கன்னிமலை நாய் கன்னிமலை.
வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் சென்னை மேயர் பிரியா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டார்கள். மண்டலம் ஆறு, வார்டு அறுபத்தேழு, குளத்தூர் சட்டமன்ற தொகுதி, பெரம்பூர் பேப்பர் மில்ஸ் சாலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டு வரும் மாநகராட்சி வார்டு அலுவலகம் டிவிஷன். மண்டலம் ஆறு, வார்டு அறுபத்தேழு, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, பெரம்பூர் பேப்பர் மில்ஸ் சாலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டு வரும் மாநகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் யுபிஎஸ்சி. திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் சிஎம்டிஏ சார்பில் மேம்படுத்தப்பட்டு வரும் பெரம்பூர் முரசொலி மாறன் பூங்கா முராசொலி மரன் பார்க் பெரம்பூர் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டார். சென்னை மாவட்ட செய்தியாளர் எம் யாசர் அலி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் உலக புகழ்பெற்ற விருத்தகிரீஸ்வரர் சிவாலயத்தில் இன்று நடைபெற்ற பிரதோஷ வழிபாடு மிக விசேஷமாக நடைபெற்றது. நந்தி பெருமானுக்கு பால், தைலம், சந்தனம், தேன், பழநீர் முதலிய அனைத்து திரவ பொருள் அபிஷேகங்களும் சிறப்பாக செய்யப்பட்டது. பிரதோஷ சிறப்பு தரிசனத்தை முன்னிட்டு அதிகமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாட்டில் இணைந்து ஆசீர்வாதம் பெற்றனர். கடலூர் மாவட்ட செய்தியாளர் எழில்குமார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி குடியாத்தம் தொகுதியில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை முன்னிட்டு இன்று காலை பயிற்சி முகாம் ஒன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குடியாத்தம் ஆர் எஸ் ரோட்டில் அமைந்துள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருவாய் கோட்டாட்சியர் செல்வி சுபலட்சுமி தலைமையேற்று வாக்காளர் விண்ணப்ப படிவங்களை எவ்வாறு சரியாக பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கினார். மேலும் வட்டாட்சியர் கே பழனி, பேரணாம்பட்டு சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் தேவி, பல அரசு பணியாளர்கள் மற்றும் இசேவை மைய ஊழியர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். செய்தியாளர் கே we are. Sithuvarpatti கிராமத்தில் நூறு ஆண்டுகள் இயங்கி வந்த கிராம அலுவலகம் பழுது காரணமாக பாலக்குறிச்சி ஊருக்கு மாற்றப்பட்டு இரண்டு வருடங்கள் ஆகியும் புதிய கட்டிடம் கட்டாமல் நில அளவை சம்பந்தமாகவும் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவது சம்பந்தமாக சித்துவார்பட்டி உட்கடை கிராம பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகும் சூழ்நிலை அதிகமாக உள்ளது. அயலூர் ஆராய் அவர்களும் வேடசந்தூர் தாலுகா தாசில்தார் அவர்களும் நேரடி கள ஆய்வு செய்து புதிய கட்டிடம் கட்டி மக்கள் சிரமத்தை குறைக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம். துவார்பட்டி பொதுமக்கள். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட நிருபர் சித்திர பிரகாஷ். வல்லம் திமுக ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் மலர்விழி அண்ணாதுரை திடீர் ராஜினாமா. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திமுக ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் மலர்விழி அண்ணாதுரை தனது பொறுப்பை திடீரென்று ராஜினாமா செய்தார். வல்லம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒன்றிய உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டு ஒன்றிய குழு துணை பெருந்தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வகித்து வந்த நிலையில் ஒன்றிய அலுவலகத்தில் காலியாக உள்ள இரவு காவலர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு அரசு விதிமுறைகளின்படி அறிவிக்கப்பட்டு கடந்த அக்டோபர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் நாள் விண்ணப்பதாரர்களின் தகுதியினை மாவட்ட அலுவலர் மூலமாக பரிசீலனை செய்யப்பட்டு நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நேர்முக தேர்வு மற்றும் நியமனம் செய்தது தொடர்பாக ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமதாஸ் ஆகிய இருவர் மட்டும் நேர்காணல் தேதியில் பணி நியமனம் தொடர்பாக முடிவு செய்யப்பட்டு இன்று பணி நியமன ஆணையை வல்லம் வட்டார வளர்ச்சி ராமதாஸ், வல்லம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் ஆகியோரால் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மேற்கண்ட நிகழ்வுகள் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் ஆகிய என்னுடைய கையொப்பம் இல்லாமலும் எந்த தகவலும் இல்லாமலும் சட்டத்திற்கும் விதிமுறைக்கும் முரணாக நடைபெற்றுவதால் நான் வகித்து வரும் ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் துணை பெருந்தலைவர் பதவியினை இன்று முதல் ராஜினாமா செய்கிறேன் என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமதாசிடம் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.